கூட்டணி கட்சியோட இருக்கிற யாருக்கும் அங்கே மரியாதை கிடையாது. இவங்களை லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுறாங்க. முத்தரசன் மாதிரியான ஒரு இடதுசாரி ஆளை நீங்கள் எங்காவது மக்கள் போராட்டத்தில் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? என்ன கும்பகோணத்தில் கேட்டாக, காரைக்குடியில் கேட்டாக, சிங்கப்பூரில் எஸ்ஐ வெட்டி கொண்டிருக்காங்க. இவர் ஃபஸ்ட்டு எஸ்ஐயா. ஊழலுக்கே வந்து பிதாமகன் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கருணாநிதி தான். பொண்டாட்டியை யாராவது வந்து இது பைத்தியம் பிடிச்சதுன்னு சொல்லுவாங்களா சார்? கருணாநிதி சொல்லியிருக்காரு. செய்தி ஆசிரியர்கள் எல்லாருமே சபரீசன் கிட்ட உண்மையை வித்துக்கிட்டு இருக்காங்க சார். திமுகவின் அண்டா, திமுகவோட குண்டா, திமுகவோட சொம்பு, திமுகவோட பல்பு, திமுகவோட டியூப் லைட்டுங்களா.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அதிமுகவின் திருமதி நாச்சியாள் சுகந்தி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அழிந்து போன ஒரு கட்சியை, தேய்ந்து போன ஒரு கட்சியை ரத்தன கம்பளம் விரித்து கூப்பிட்டார் eps. ஆனால் நான் அந்த அழைப்பு நாங்கள் நிராகரித்ததுனால ஸ்டாலின் கிட்ட முத்தரசன் பணம் வாங்கிட்டார், கம்யூனிஸ்ட்டு பணம் வாங்கிடுச்சு, திமுக கம்யூனிஸ்ட்டை முழுங்கிடுச்சு அப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு ப முத்தரசன் அவர்கள் பதிலடி கொடுத்துருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க மேடம்?
திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே எல்லாரும் ஒரு சொல்லி வச்ச மாதிரி ஒரு லாங்குவேஜில் பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, எங்களை அதிமுக கூப்பிட்டது, எங்களை அதிமுக கூப்பிட்டது, அதிமுக எங்களை தங்க தாம்பாளத்தை வச்சு கூப்பிட்டாலும் பாருங்க நாங்கள் உங்களோடையே இருக்கிறோம் அப்படிங்கிறது எதுக்கு?
திமுகவுக்கு ஒரு மெசேஜ்.
அதன் மூலமாக என்னன்னா, இங்கே பாருங்கள் எங்களுக்கு அந்த இடத்துலையும் டிமாண்ட் இருக்குது, நான் கேட்குறத நீங்கள் பண்ணி கொடுக்கலனா நான் அந்த பக்கம் போவேன் அப்படிங்கிறத இவங்க வந்து முத்தரசன் மாதிரியான ஆட்கள், அது முத்தரசன் மட்டும்னு சொல்ல முடியாது, விசிகேவும் கூட அதே டெக்னிக்கை தான். ஒரு நாள் வந்து அதிமுகவை அவர்கள் பாராட்டுவார்கள், இன்னொரு நாள் திட்டி தீர்ப்பார்கள். அப்படிங்கும்போது இந்த திமுகவில் இருக்கிற எல்லா கூட்டணி கட்சியும் தான். நாளைக்கு வேல்முருகன் எம்எல்ஏ கூட இதே டெக்னிக்கை எடுக்கலாம், இஸ்லாமிய கட்சிகள் இந்த டெக்னிக்கை எடுக்கலாம். யா ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் தான், ஒன்று அதிமுக இல்லைன்னா திமுக அப்படிங்களா. இப்போ திமுகவோட ரொம்ப வருஷம் இருந்துட்டாங்க சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அப்படியே தொடர்ந்து இருக்கிறாங்க இல்லையா. அந்த மக்கள் நல கூட்டணியெல்லாம் கலைச்சி போட்டு இங்கே வந்து இருக்கிறாங்க. இருக்கும்போது என்னென்னா, இவர்கள் யாரையுமே வந்து உண்மையை பேசணும்னா, இது வந்து நம்ம நான் அதிமுகவில் இருக்கிறேங்கிறதுக்காக இதை சொல்லலை, ஒரு ரிப்போர்ட்டராக நான் இதை சொல்ல வர்றது என்னென்னா, உண்மையிலேயுமே கூட்டணி கட்சியோடு இருக்கிற யாருக்கும் அங்கே மரியாதை கிடையாது. திருமாவர்கள் நேரில் இதில் வந்து மீடியாவில் வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு பண்ணுக்கும் ரொட்டிக்கும் நாங்கள் வந்து விலை போயிடுவோம்னு நினைக்கிறாங்க அப்படிங்கும்போதெல்லாம் என்ன, அப்போ அந்த மாதிரி ஒரு டைலாக் அங்கே யாரோ துரைமுருகன் மாதிரியான ஒரு சீனியர்ஸ் வந்து சொல்லியிருக்கலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது இல்லையா. அப்போ இவர்களை வந்து ஒரு பண்ணுக்கு, ஒரு ரொட்டிக்கு, ஒரு டீக்கு விலை போகின்ற ஆட்களாகத்தான் திமுக பார்க்கிறது. திமுகவில் சில சீனியர் லீடர்ஸ் எல்லாம் வந்து இவங்களை லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுறாங்க, எஸ்பெஷலி vck அண்ட் இடதுசாரிகளை. இப்போ அதில் தோழர் பே சண்முகம் வந்து மார்க்சிஸ்டோட செயலாளர் ஆனதுக்கு பிறகு அவர் வந்து திமுக அரசாங்கத்திற்கு எதிராக சில சமயங்களில் கடுமையான விமர்சனங்களையும் வைக்கிறார். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த தேர்தல் நெருங்குற நேரத்தில் நாலு வருஷம் எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க, எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து சொல்கிற ஒரே குரல், எங்களை அதிமுக ரெட் கார்பெட் விரித்து கூப்பிட்டது, தங்க தாம்பலத்தில் கூப்பிட்டது, வெள்ளி தட்டு வச்சு கூப்பிட்டது. நீங்கள் இந்த டைலாக் எதுக்கு சொல்கிறீங்க?
இல்லை, எங்கே போனாலும் அவங்களோட குறிக்கோள் சீட்டு தான் தேவை. இத்தனை சீட்டு கொடுத்தா அவங்க போகணும். ஆனால் இங்கே நிராகரிக்கிறாங்க, நாங்கள் அங்கேயே இருக்கிறோம் அப்படின்ற விஷயம் என்ன? ஏன் அதிமுக கூட்டணி நிராகரிக்கிறாங்க மேடம்?
இவர்கள் என்ன அதிமுகவை நிராகரிப்பது? இப்போது நீங்கள் ஒரு திமுகவோடு கூட்டணிகள் இருக்கு இருக்கிறீங்க இந்த அஞ்சு வருஷமாக இல்லையா? அஞ்சு வருஷமாக ஆட்சி, இது இடதுசாரிகளோட ஆட்சியும் தானே நடக்குது. ம் இந்த இடதுசாரிகளோட ஆட்சி நடக்கும்போது முத்தரசன் மாதிரியான ஆட்களை நீங்கள் ஏதாவது மக்கள் பிரச்சனைகளில் கண்ணுகளில் பார்த்தீங்களா? மீடியா நீங்கள் எல்லாம் தினம் கேமரா பின்னாடி தானே சுற்றுறீங்க. முத்தரசன் மாதிரியான ஒரு இடதுசாரி ஆளை நீங்கள் எங்காவது மக்கள் போராட்டத்தில் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பார்த்துருக்கிறீங்களா? சரிங்க, வே எங்கே வேல் பிரச்சனை பெரிய அளவில் வந்துச்சு. அந்த மொத மொத கள்ளக்குறிச்சியில் அந்த பொண்ணு ஸ்ரீமதி கொலை வழக்கு பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் சாதிய வன்கொடுமைகள் இந்த ரேஞ்சுக்கு தான் இல்லைங்கிற மாதிரி பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. அப்புறம் இது காவல்துறையிலேயே இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு சப் இன்ஸ்பெக்டர்ஸை வந்து வெட்டி கொன்னுட்டாங்க. இந்த மாதிரி படுகொலை. இது எல்லாத்தையும் மீறி பார்த்தீங்கன்னா கஞ்சா கொடுமை தமிழ்நாட்டில் தலை விரிச்சாடுது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நிமிஷத்துக்கு நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏறிக்கிட்டே போகுது. இந்த ஃபீவர் ஏறும்ல, அந்த மாதிரி ஏறிக்கிட்டே போகுது. இந்த மாதிரியான இஷ்யூக்கள் எல்லாம் நடக்கும்போது தோழர் முத்தரசன் செய்த அதிகபட்ச போராட்டம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை விட்டுட்டு கம்முன்னு இருக்கிறது. இடதுசாரி தோழர்களோட ஒரு என்ன சொல்கிறது, அவங்களோட பெரிய ஐடென்டிட்டி என்ன சார்?
களத்தில் இறங்கி போராடுவது.
களத்தில் இறங்கி எந்த பிரச்சனையை என்றாலும் கட்சி சார்பு இல்லாமல் போராடுகிறவர்கள் தான் இடதுசாரிகள். வாச்சாத்தி கொடுமை இடதுசாரிகள் போராடியதனால்தான் நீதி கிடைத்தது. கீழ்வெண்மணி பிரச்சனை இடதுசாரிகள் போராடியதனால் கிடைத்தது. எத்தனையோ வழக்குகள்ல தாமிரபரணியில் வந்து கொக்கோ கோலாவை வந்து விரட்டி விட்டது யாரு? ஐயா நல்ல கண்ணு. இடதுசாரிகளுக்குன்னு ஒரு பெரிய பாரம்பரிய பெருமை தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இந்த தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இயக்கம் பெரிய அளவுக்கான போராட்டங்களை முன்னெடுத்தது. செவன்டீஸில் சிக்ஸ்டீஸ்ல எல்லாம் வந்து அவர்கள் செய்த போராட்டங்களால் தான் கீழ்த்தஞ்சை பகுதிகளில் சாதிய ஒடுக்குமுறைகள், வர்க்க ஒடுக்குமுறைகள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆச்சு. அப்படியான ஒரு போராளி இயக்கமான இடதுசாரிகள்ல இருந்த முத்தரசன் என்ன பிரச்சனைக்கு வந்து ஸ்டாலின் அரசாங்கத்தை எதிர்த்து நின்று மக்கள் பிரச்சனைக்காக அவர் போராடி தீர்வு பெற்று கொடுத்த ஒரு விஷயம்னா இந்த நான்கரை ஆண்டுகளில் ஏதாவது ஒன்று இருக்கா? அப்போ இன்னைக்கு இந்த இன்னைக்கு நீங்கள் சரி ஓகே, நீங்கள் இன்னைக்கு வந்து அதிமுகவை பய அவங்கள காமிச்சு காமிச்சு எங்களை காமிச்சு நீங்கள் திமுக கிட்ட பயமுறுத்தி முறுத்தி என்னை அந்த என்னது என்னை கும்பகோணத்தில் கேட்டாக, காரைக்குடியில் கேட்டாக, சிங்கப்பூரில் கேட்டாகங்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. ஆனால் இப்படியெல்லாம் நீங்கள் பயமுறுத்தினா என்ன பண்ணிடுவாங்க? உங்களுக்கு இப்போ இருபது சீட்டு கொடுத்துருவாங்களா? மார்க்சிஸ்டுகள் மார்க்சிஸ்டுகளுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு சேர்ந்து இருபது சீட்டு கொடுத்துருவாங்களா? மொதல் கொடுத்துருவாங்களா? அப்போது நீங்கள் வந்து மக்களோடு நின்று மக்களோட பிரச்சனைகளுக்கு, அதுவும் முத்தரசன் மாதிரியான ஒரு நபர் மீது கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு அவர் மீது மரியாதை இருக்குதான்னு தெரியாது. ஏன்னா அவர் இப்போ த இந்த பொறுப்பில் இருக்கிற எந்த காலகட்டத்திலையும் அவர் பெருசாக எந்த பிரச்சனைக்குமே பேசுனே இல்லை, பேசுனதுக்கு இல்லை. அந்த கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து அவர் கண்ணு முன்னாடியே தான் கரைஞ்சிக்கிட்டே போகுது சார். எந்த மக்கள் பிரச்சனைக்கும் நிற்காத ஒரு இயக்கத்தை மக்கள் எப்படி நம்புவார்கள்? நீங்கள் வந்து திராவிட கட்சிகள் அதிமுகவும் சரி திமுகவும் சரி இந்தந்த பிரச்சனைகள் எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தானே களத்துல எல்லாம் போராடுறீங்க. இதற்கெல்லாம் தீர்வு வாங்க கம்யூனிஸ்டுகள் வேணுன்றீங்கல்ல. முத்தரசன் மாதிரியான சுயநலவாதிகள் எங்கேயும் பேச மாட்டாங்க. ஆனால் உண்மையான கம்யூனிஸ்டாக நம்புறவங்க, உண்மையாக கம்யூனிஸ்டாக வாழ்கிறவங்க அங்கே தெருவில் எல்லா பிரச்சனைக்கும் போய் போராடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கவின் படுகொலைக்கு கூட உண்மையாக இருக்க கம்யூனிஸ்ட் தெருவில் வந்து நடு ரோட்டில் உட்காந்து உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கா. அப்படி ஏதோ ஒரு கம்யூனிஸ்ட் கத்திட்டு இருப்பாங்க சார். ஏன்னா அவங்க உண்மையாலுமே மார்க்ஸ் எழுதுனதை படிச்சிருக்காங்க, ஏங்கல்ஸ் எழுதுனதை படிச்சிருக்காங்க. முத்தரசன்லாம் சும்மா பொழப்புக்காக கம்யூனிஸ்டாக உட்காந்துருக்காரு. அப்போ அவருக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் என்ன அப்படின்னீங்கன்னா, அதிமுகவை காட்டி திமுகட்ட பயமுறுத்துறது, திமுகவை காட்டி அதிமுகவை பயமுறுத்துறது. இது ஒரு டெக்னிக்கு, இது ஒரு புத்திசாலித்தனம், இது ஒரு என்னது, இது ஒரு இடதுசாரி இயங்கியல் தத்துவம் அப்படின்லாம் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அவருடைய அவருடைய த முத்தரசன் இடதுசாரி இயக்கத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டா தன்னுடைய பொறுப்புள்ள காலத்திலேயே, தான் பொறுப்பில் இருக்கிற காலத்திலேயே அந்த இயக்கத்தை முற்றும் முழுவதுமாக அழித்து விட்டு போவது தான் அவர் செய்யறது. இன்னைக்கு இடதுசாரிகளுக்குன்னு விழுகிற ஓட்டு, போத் மார்க்சிஸ்ட் அண்ட் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேத்துக்குமே சேர்ந்து விழுற ஓட்டு எவ்வளோ சார் இருக்கும்? ஒரு சதவீதம் இருக்குமா? அந்த ஒரு சதவீதத்தையும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக ஆக்கிட்டு போகிறது தான் அவர் முத்தரசனோட சாதனையாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு eps வந்து ஒரு காட்டமான கேள்வியை முன் வச்சிருக்காரு. விசாரணைக்காக சென்ற எஸ்ஐ சண்முகவேல் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்.
வெட்டப்படுகிறது.
கோயம்புத்தூரில் ஒரு எஸ்ஐ அறையிலே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சூசைட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சுட்டி காட்டி சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வச்சுனா பொம்மை முதல்வர் என்ன பதிலை சொல்வார் அப்படின்னும் பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க மேடம்?
மக்கள் பயப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குதா இல்லையா? இப்போ இந்த எஸ்ஐ வெட்டி கொண்டிருக்காங்க, இவர் ஃபஸ்ட்டு எஸ்ஐயா? இதுக்கு முன்னாடி ஒருத்தரை வெட்டி கொண்டாங்களா? அந்த வெட்டி கொண்டவொன்னே நீங்கள் என்கவுண்டரில் போட்டிங்களா பிடிச்சி? அதுக்கு முன்னாடி ஒரு என்கவு ஒரு எஸ்ஐயா அவர் ஒய்ஃப் கூட உட்காந்து பே சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஓசூர் சைடுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு இருந்தப்போ அந்த எஸ்ஐயை வந்து அங்கே வெட்டுறாங்க ஒய்ஃப் கண்ணு முன்னாடி. அவர் பொழைச்சிட்டார் ஏதோ அதிசயம். அப்போது இங்கே என்னன்னா போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு, பொதுமக்களுக்கு இல்லை போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு இங்கே ரவுடிசம் பெருகி போயிருக்குன்னா, அப்போ காவல்துறையில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குதா இல்லையா? அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய பொறுப்பில் இருக்கின்ற முதல்வர் என்ன பண்ணியிருக்கார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் சார்? இந்த காவல்துறையின் மீது, ஸ்டாலின் நிர்வகிக்கின்ற ஸ்டாலினோட இந்த காவல்துறையின் மீது இந்த கடந்த நான்கு நான்கு குற்றச்சாட்டுலாம் விட்டுருங்க, இப்போ இந்த ஒரு ஆறு மாசத்துல எவ்வளோ எவ்வளோ சம்பவங்கள் நடக்குது. பெண்கள் மீதான வன்முறை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுதா? திமுக கொடி, அந்த கார்லாம் கொடியை கட்டிக்கிட்டு பெண்களை துரத்துறானா இல்லையா சார்? உடனே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து என்ன சொல்கிறாரு, கார் கொடியை கட்டியிருந்தா அங்கே வந்து இது கேட்க மாட்டாங்க, டோலில் வந்து காசு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கட்சி கொடி காரை வச்சுருக்காங்க, ஆனால் அவங்க திமுக காரங்க இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு உண்மை வெளியே வரும்போது அந்த உண்மையை மறைப்பதற்கு எப்படி பொய் சொல்கிறதுன்னு ஸ்டாலின் ஐயா வந்து போலீஸ்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு. இப்போது எஸ்ஐ இந்த திருப்பூரில் கோவையில் எஸ்ஐ ஆஃப் ரூம்குள்ளே ஒருத்தர் இறந்துட்ட, தூக்கு போட்டு செத்துட்டார். நீங்கள் என்ன சொல்கிறாரு உடனே போலீஸ் போலீஸ் தரப்பு நியாயம் என்னது? அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர். அப்போ பொதுமக்கள் கேட்க மாட்டாங்களா?
இல்லை, எந்த எந்த இடத்துக்கு வந்துட்டு அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்?
இல்லை, அதுதாங்க கேள்வி. எந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அப்போது உங்ககிட்ட வந்து புகார் கொடுக்கும்போது அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாதா? மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவரை உரிய இடத்துக்கு அனுப்பிச்சி விட்ருக்கணும். மனநலை காப்பாற்றுக்கோ இல்லது ஹாஸ்பிட்டல்லையோ அவரை நீங்கள் அட்மிட் பண்ணியிருக்கணும். எதுக்கு அவரை ஸ்டேஷனில் வச்சுருந்தீங்க
இல்லை, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் கூட அட்ரஸ் பண்ண முடியாத தான் காவல்துறையாக இருக்கிறாங்களா? உள்ளே வரும்போதே தெரிஞ்சிரும் இல்லையா அவர் எப்படி எப்படிப்பட்டவர்னு?
சார்? அது வந்து இது வந்து என்னென்னா, இதெல்லாமே நம்ம தப்பிக்கிறதுக்காக சொல்கிற பொய்கள். போலீஸ் பிரச்சனையில் மாட்டிக்குதுன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இன்றைக்கி ஒருத்தனை இது யூஸ்வலாக வந்து என்னென்னா, இதுதான் கருணாநிதி தரம். கருணாநிதி என்ன பண்ணுவார்னா, அவங்க மனைவியே கேஸில் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மனைவிக்கே மனநிலை சரியில்லைன்னு சொல்லுவார் சார். அவர் சொன்னார், அந்த கலைஞர் டிவியில் இது நடக்கிறப்ப, ரெய்டு நடக்கிறப்போ அந்த கேஸில் வந்து ரிட்டனாக கொடுக்குறாரு, என் மனைவி மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார், அதனால் அவரால் வந்து கோர்ட்டில் ஆஜராக முடியாது. அப்போ இவங்க இது இந்த மாதிரி ஒரு போலீஸ் வந்து இன்னைக்கு இப்படி ஒரு பொய்யை சொல்லுது, அவர் மனநிலைமை பாதிக்கப்பட்டார் அப்படின்னா இது எங்கேருந்து வருது? கருணாநிதி சொன்ன பொய்யிலிருந்து வருது. இன்னைக்கு ஊழலுக்கே வந்து பிதாமகன் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கருணாநிதி. இதை நாம சொல்லலை, நிறையா சோசியல் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, குடோன்ல இருந்த சர்க்கரையை எறும்பு தின்றது. சரி, எறும்பு தின்னுச்சு, அப்போ அந்த சாக்கெல்லாம் என்னையாச்சு? அதே கரையான் தின்றது. இந்தியாவில் எவனும் இப்படி சொன்னதில்லை சார். யாரும் ஊழலுக்கு எறும்பு இவ்வளோ சர்க்கரை தின்றுக்குமா? அது பாசிபிளா? சயின்டிஃபிக்கலி அது ப்ரூவனா தெரியலை. ஆனால் கருணாநிதி மாதிரி இப்படி எக்ஸ்பிளனேஷன் சொன்னவங்க இந்திய அரசியலில் எந்த முதலமைச்சரும் கிடையாது. தன்னுடைய சுயநலத்துக்காக தான் பொண்டாட்டியை யாராவது வந்து இது பைத்தியம் பிடிச்சதுன்னு சொல்லுவாங்களே சார். கருணாநிதி சொல்லியிருக்காரு, தன் மனைவி தயாலு அம்மையார் கோர்ட்டில் வந்து ஆஜராக முடியாது, ஏனென்றால் அவர் மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். கோடி கோடியாக நீங்கள் அடிக்கிறீங்க, ரெய்டு வந்து காங்கிரஸ் அரசாங்கம் தான் அந்த ரெய்டு கொடுக்குது.
நீங்கள் உடனே தப்பிக்கிறதுக்காக இப்படி ஒரு பதிலை சொல்கிறீங்க அப்படின்னா அதை தான் இன்றைக்கி காப்பி அடித்து போலீஸ் சொல்லுது.
காவல்துறையை எதனால் கட்டுக்குள்ளே வைக்க முடியல மேடம்?
சார், காவல்துறை இன்னைக்கு வந்து ஒரு சரியான மினிஸ்டர் கையில் இல்லை. அதுதான் தமிழ்நாடே சரியான மனிதர் கையில் இல்லை, முதலமைச்சர் கையில் இல்லை. அவரால் வந்து அவருக்கு வந்து உண்மையில் நம்ம வந்து அவர் மீது ஒரு வகையில் பரிதாபப்பட வேண்டும். அவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது வந்து இவ்வளோ பெரிய பொறுப்புகளை தாங்கி இருக்கிற அளவுக்கு இருக்குதாங்கிறது தெரில சார். அது ஒரு உண்மை, சரிங்களா? இப்போ அவரை வந் அவருக்கு வந்து உண்மையிலுமே அந்த செவன்ட்டி ப்ளஸ் ஏஜில் இருக்கிறதுனால மெமரி லாஸுங்கிறது கூட இருக்கலாம். நிறைய விஷயங்களை கவனத்துக்குள்ளே வச்சுக்க முடியாது. அப்போ அதை சரியாக நினைவூட்டி கொண்டு இருப்பதற்கு வேறு யாரும் இல்லை. அதனால தான் துணை முதல்வர்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அரசியலுக்குள்ளே வந்த பையனை தூக்கி துணை முதல்வர்னு போடுறாரு. அந்த துணை முதல்வருக்கு இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு மணிக்கு முன்னாடி அவரால் எங்கேயுமே வர முடியாது சார். அவருக்கு பதினோரு மணிக்கு தான் விடியுது. நமக்கு நமக்கெல்லாம் பதினோரு மணி ஆஃப் டே கடந்து போயிடுச்சு. அவருக்கு பதினோரு மணி விடியுது அப்போ தான். இது வரைக்குமே இந்த துணை முதல்வர் மீது, உதயநிதி அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டு, பத்து மணிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா வரமாட்டார். காத்தால பத்து மணிக்கு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா அவர் வரமாட்டார். அவர் ஆஃபீஸ் வர டைமே பதினொன்று. அவர் பையனுக்கு இப்போ பாருங்கள், கலைஞர் டிவியில் எத்தனை மணிக்கு அவர் ஆஃபீஸ்க்கு வரணும் தெரியுமா? காலை பதினோரு மணியிலிருந்து. அப்போ இங்கே தமிழ்நாட்டோட அலுவல் ரீதியான பிரச்சனைகளை கண்காணிப்பது முழுக்க முழுக்க அதிகாரிகள் தலையில் இருக்கிறது. அதிகாரிகள் காவல்துறையில் நடக்கிற குழப்படிகளுக்கு என்ன தீர்வை கொடுக்க முடியும்? ஒரு டிஜிபி என்ன தீர்வை கொடுத்துட முடியும் சார்? அவருக்கு வந்து ப்ரொசீஜரெல்லாம் இதை இதை பண்ணணுங்கிறது தெரியும். சட்ட ரீதியாக இதை இதை இப்படி செய்ய வேண்டும். நிர்வாக குளறுபடிகளுக்கு அவரால் தன்னந்தனியாக எந்த முடிவையும் எடுக்க முடியாத போது இம்மாதிரியான நிறைய குழப்பங்கள் வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கொலைகள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நடக்கிற உள்ளடி பாலிடிக்ஸ் ஒரு பக்கம், அது ஜாதி ரீதியான மோதல்கள், பாலிடிக்ஸ்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ரெண்டாவது இந்த நிர்வாக சீர்கேடுகள், போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லாதது. அப்போ இந்த பிரச்சனைகளை, இதுதான் பிரச்சனை, இதை நம்ம வந்து சொ இப்படி இப்படியெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக முதல்வரோட கவனத்துக்கு எடுத்துகிட்டே போகிறத போக முடியல. ஏன்னா அதனால தான் ஃபஸ்ட்டு கஸ்டோடியல் டெத் அந்த இதில் அந்த குதிரை ஓட்டி தம்பிக்கு நடந்தபோது, விக்னேஷ் இறந்தபோது முதல்வர் வந்து போலீஸ் என்ன எழுதி கொடுத்துச்சோ அதையே அப்படியே வாசிக்கிறார். அவர் வந்து வலிப்பு நோய் வந்து இறந்தார் அப்படின்னு. அவர் அன்றைக்கி சட்டமன்றம் நடந்துகிட்டே இருக்குது. அடுத்த நாள் ரிப்போர்ட் வருது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு. அவருக்கு வந்து ஏழு எட்டு இடங்களில் பலத்தமான காயம் இருக்கிறது, எலும்புகள் நொறுக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு. அப்போ அது வந்து கஸ்டோடியலில் உண்டான டெத்து தான் அப்படின்றத அப்போ ஒத்துக்கிறாரு முதல்வர். அப்போ என்னன்னா, முதல்வரே ஒரு முதல்வரே இது வரைக்கும் இந்தியாவில் வந்து படிக்காத, சுத்தமாக படிக்காத முதல்வர்கள் கூட தம் இந்தியாவை அங்கங்கே முதல்வராக இருந்திருக்காங்க. அப்படி படிக்காத முதல்வர்கள் கூட எந்த இடத்துலையும் வந்து போலீஸ் எழுதி கொடுத்ததை வாசிச்சது கிடையாது. எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அந்த காலத்தில் எயித் ஃபார்ம் படித்த காமராஜரை இவங்க வந்து இன்னும் படிக்காதவர் படிக்காதவன்னு சொல்லிட்டு பாரு. அவர் அந்த காலத்தில் எயித் ஃபார்ம், அவர் செய்த சாதனைகளில் ஒரு பர்சன்ட் கூட நம்மளால் செய்ய முடியல. இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஏதோ காலேஜ்லாம் போய் படிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க.
அப்படிங்கும்போது இவரால் எந்த நம்ம வந்து பொதுவாக அவர் பொத்தாம் பொதுவாக நிர்வாகத்திறன் அப்படி இல்லை அவருக்கு அப்படிங்கிறது மற்றும் குற்றச்சாட்டு இல்லை. அவரால் எதையுமே கான்சென்ட்ரேட் பண்ணி சால்வ் பண்ணக்கூடிய நிலமையில அவர் இல்லை. அதுதான் இப்போ பொம்மை முதல்வருங்கிற வார்த்தையை மச்ச சட்டுன்னெலாம் அதிமுக சொல்லலை. பல விஷயங்கள் அவரை குறித்த பல அவருடைய உடல்நலன் சார்ந்த பல விஷயங்கள் எல்லாத்துக்குமே தெரியத்தானே செய்யுது. இன்னைக்கு
இப்போ சிவகங்கையில் மேடம் தொடர்ந்து படுகொலை நடந்ததால் அந்த ஊரில் இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பமே காலி பண்ணிட்டாங்க. அங்கே ஒருத்தர் மட்டும் தான் வசிப்பதாக ஊடகங்களில் அந்த செய்தியானது வெளியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஒரு சில சாரார் ஒரு சில ஊடகங்கள் என்ன படிச்சுன்னா தொடர் படுகொலை இதால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்லிச்சு. அடுத்தது ஒரு சில ஊடகங்கள், அதாவது திமுகவின் கைப்பாவையாக இருக்கிற ஊடகங்கள், அங்கே அடிப்படை வசதிகள் இல்லை, அதனால தான் அவங்க வெளியேறிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னாங்க.
சொந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்த ஊரை ஒருத்தன் எதுக்கு சார் விட்டுட்டு போவோம்? எல்லாத்துக்குமே ஊர் சென்டிமெண்ட் இருக்குது தானே, எல்லாத்துக்குமே. சென்னையில் வந்து பிழைக்கிற எல்லாருமே எதுக்கு பொங்கல் அப்போ மொத்தமாக சென்னை காலியாக இருக்குது, எல்லாரும் எதுக்கு ஊரை நோக்கி ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம்? சொந்த ஊருங்கிற அந்த சென்டிமெண்ட்டுக்கு தானே. அப்போது தான் பிறந்து வளர்ந்த மண்ணை ஒருவர் விட்டு போகிறங்கிற ஒரு துயரமான முடிவை எந்த இடத்துல எடுக்கிறாரு? அங்கே தொடர்ந்து சாதி ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ கொலைகள் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்போது எதுக்கு இந்த ஊரில் இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து தான் மிச்சம் மீதி இருக்கிறவனாவது பொழைச்சிட்டு போயிடுவோம்டான்னு தான் போகிறான். அப்போது இங்கே ஊடகங்கள் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய லாபி என்னன்னு பார்த்தீங்க, லாபின்னு சொல்கிறத விட மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கார்கள்னா, இங்கே இருக்கிற இந்த ஊடகவியலாளர்கள்னு இருக்கின்ற ஒவ்வொரு டிவிலையும் உட்காந்துருக்க எடிட்டர்ஸ், செய்தி ஆசிரியர்கள் எல்லாருமே உண்மையை விற்று கொண்டிருக்கிறார்கள். காசுக்கு சபரீசன் கிட்ட உண்மையை விற்றுக்கிட்டு இருக்காங்க சார். இந்த செய்தியை நான் சொல்ல மாட்டேன், இந்த செய்தியை நான் போட மாட்டேன், திமுகவுக்கு எதிராக வருகின்ற எந்த செய்தியும் நான் போட மாட்டேன், அதுக்கு நீங்கள் எனக்கு என்ன விலை கொடுப்பீங்க? ஒரு ஃபாரின் ட்ரிப் கன்ஃபார்ம், ஈஸியால எங்கனையாச்சும் வீடு, வருஷத்துக்கு இவ்வளோ தொகை உங்களுக்கு. இது நடக்குதா இல்லையான்னு போய் கேட்டு பாருங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட.
அதனால தான் பல யூடியூபர்ஸ் ஃபாரின் ட்ரிப்லாம் போட்டுட்ருக்காங்களா மேடம்?
யூடியூபர்ஸ்க்கு மட்டும் கிடையாது சார், நான் திமுகவின் அண்டா, திமுகவோட குண்டா, திமுகவோட சொம்பு, திமுகவோட பல்பு, திமுகவோட டியூப் லைட்டுங்களாம் அவங்க அவங்க அவங்களுக்கு ஒரு பட்டத்தை சூட்டிக்கிறாங்கல்ல. அப்போ இவர்கள் எப்படி பிழைப்பு நடத்துகிறார்கள்? உண்மையை மறைச்சா உங்களுக்கு ஒரு ஒரு ஃபாரின் ட்ரிப்பு சார். ஃபெட்னால ஏதாவது உரையாத்த கூப்பிடுவாங்க, அங்கே உரையாத்த கூப்பிடுவாங்க, இங்கே உரையாத்த கூப்பிடுவாங்க. இங்கே போய் நீங்கள் உரையாத்துனீங்கன்னா அங்கே இருக்கின்ற திமுக அயலக சனி அணி, சனியா அணியா, அது அணியா, அயலக சனி தான் அது. அந்த அயலக அணி சனி இதெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுதுன்னா, இங்கேருந்து நீங்கள் வாயை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க. எல்லா கவனிப்புகளும் எல்லாம், நான் எல்லாங்கிறதுல நீங்கள் எல்லா கொட்டேஷனையும் சேர்த்துக்கணும், எல்லா கவனிப்புகளும் உண்டு. வெறும் இங்கேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போகலாம், அங்கேருந்து நீங்கள் வரும்போது ரெண்டாயிரம் டாலர் மூணாயிரம் டாலரோட ரிட்டர்ன் ஆகும். அப்போ உண்மையை விற்பதற்கு திமுக ஒரு விலையை வச்சிருக்கு சார். ஒவ்வொரு ஊடகவியலாளருக்கும். உங்களுக்கெல்லாம் கிடைக்காது, அதுக்கான முக அமைப்பு உங்களுக்குலாம் இல்லை. அதுக்குன்னே இங்கே வந்து இருக்கணும். அதுக்கு நீங்கள் ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தணும். ஒன்று சமூக நீதி. இந்த சமூக நீதிங்கிற வார்த்தையை வச்சு உங்களால் ஒரு மணி நேரம் போய் பேச முடியுமா? உங்களுக்கு ஃபாரின் ட்ரிப் கன்ஃபார்ம். பெரியாரை குறித்து அரை மணி நேரம் உரையாற்ற முடியுமா? உங்களுக்கு ஈசிஆரில் வீடு கன்ஃபார்ம். இது சார், இதுதான் சார் இன்றைக்கி ஊடகம். ஊடக அறம் அப்படிங்கிறது ஒரு ஃபாரின் ட்ரிப்லையும் இல்லாட்டா இப்போ ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, தமிழக ஊடக கழகமாக என்னமோ, இது ஊடக கல்லூரி மாதிரி ஒன்று தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சிருக்குது. அப்படி தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சிருக்க அந்த ஊடக கல்லூரிக்கு சன் டிவியின் செய்தி அவர் செய்தி ஆசிரியர் குணசேகரன் ஒரு ட ஒரு பொறுப்பில் இருக்கார். கார்த்திகை செல்வன், நியூஸ் எயிட்டின் கார்த்திகை செல்வன் ஒரு பொறுப்பில் இருக்கார். இவர்களுக்கு இவங்க வந்து அவங்கவுங்க வேலை செய்கிற நிறுவனத்தில் காசு கொடுக்குறாங்கல்ல, ரிலையன்ஸ் அம்பானி கார்த்திகை செல்வனுக்கு சம்பளம் கொடுக்குறாரா இல்லையா? கொடுக்குறாரு தானே. அங்கே கலாநிதி மாறன் காசு கொடுக்குறாருலா இல்லையா? அப்புறம் இவங்களுக்கு இந்த இங்கே தமிழ்நாடு தொடங்குகின்ற த திமுக அரசாங்கம் தொடங்குகின்ற ஒரு ஊடக கல் கல்லூரியில் எதுக்கு பொறுப்பு? அப்போ இங்கேயே நீங்கள் சம்பளம் கொடுப்பீங்களா? இது எதற்கு? ஏன் இவ்வாறான பொறுப்புகள் கொடுக்கப்படுகின்றன? உண்மையை விற்பதற்கு. ஒரு கிராமமே காலி பண்ணிட்டு போகுது, அங்கு தொடர்ந்து படுகொலைகள் நடக்கின்றது, மனிதன் வாழ முடியாத கிராமமாக அது மாறுகிறது. அந்த உண்மையை விற்பதற்கு உங்களுக்கு இந்த விலை. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கின்றது, அதை மறைக்கிறியா? அதுக்கு உனக்கு ஒரு விலை. ஸ்டார் ஹோட்டலில் பார்ட்டி, இந்த உண்மையை மறைச்சிட்டிங்கல்ல பார்ட்டி. வேங்கை வயலில் எவன் பாதிக்கப்பட்டானோ அவன்தான் குற்றத்தை செய்தான்னு நீ ஒரு வீடியோ போடு, அந்த வீடியோவும் உன் டிவி வழியாக பரப்பு, உனக்கு இன்னைக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பார்ட்டி. இன்னும் அந்த பார்ட்டியில் எல்லாமே அடங்கும். இதுதான் சார் இன்னைக்கு ஊடகவாதிகள், ஊடகவியலாளர்கள், சப் என்னது செய்தி ஆசிரியர்கள், எடிட்டர்ஸ், நீங்கள் என்ன இழவு பேர் வேணாலும் வச்சுக்கோ, வச்சுட்டு இவர்கள் உண்மையை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் விருந்துக்காகவும் ஒரு ஃபாரின் ட்ரிப்புக்காகவும் ஈசிஆர் பங்களாக்களுக்கும் ஃப்ளாட்டுகளுக்கும் பிளாட்டுகளுக்கும் விற்று கொண்டிருக்கிறார்கள். விற்று உண்மையை விற்கின்ற இவர்களை செய்தி ஆசிரியர்கள் என்று நாம் சொல்லி கொண்டிருப்பது தான் இந்த ஊடகத்துறைக்கும் பத்திரிகை துறைக்கும் நாம் செய்கின்ற மிகப்பெரிய அநியாயம்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி மேடம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.